அனைவருக்கும் வணக்கம். இப்போ இளம் பசுமை ஆர்வலர் திட்டத்தில் நம்ம அந்த கேம்பஸ்க்குள்ள, நம்ம பள்ளி வளாகத்துக்குள்ள ஒரு விஷயத்தை நம்ம அவங்கள்ட்ட அறிமுகப்படுத்த போகிறோம். இந்த விஷயம் அப்படி என்னன்னா, இதில் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா தெரியும். நீங்கள் கையில் வச்சுக்கிறது என்னது?
இது ஒரு மரம்.
ஒரு மரத்தோட விதை. ஆனால் என்ன விதையா இவ்வளோ பெருசு இருக்குது? விதையா இவ்வளோ பெருசு இருக்குது? இதோட பட்டை. அப்போ இந்த உலகத்துல விதையை சேகரிக்கிறதுக்காக இயற்கை ஒரு விஷயத்த படைச்சிருக்கு. ஒரு விதைங்கிறது ஒவ்வொரு உயிரிகளும், அது தாவரங்களாக இருக்கட்டும், அது விலங்குகளாக இருக்கட்டும், சரி, எதுவாக இருந்தாலும் என்ன செய்யுது? தன்னோட விதையை பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்காக என்ன பண்ணுது? ஒரு ப்ரொடக்ஷன், ஒரு உரை, விதை உரையை இது பயன்படுத்துது. அந்த விதைக்கு மேலேயும் ஒரு உரை இருக்கும், சரிங்களா? அந்த விதையை இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இது வந்து என்னன்னா வெளிநாட்டு வகை மரம். வந்து நெருப்பு கொன்றை, செங்கொன்றை அப்படின்னு பல்வேறு வகையில் இந்த மாதிரி இருக்கிற மரங்கள். ரொம்ப இது நாவ மரம். அந்த பக்கம் இருக்குது பாருங்க, அது அந்த மரத்தோட விதை தான் அது. தெரியுதா? சின்ன சின்ன இலைகளை, கருவேல மரத்தோட இலைகள் மாதிரி சின்ன சின்னதாக இருக்குதுங்களா? அந்த மரத்தோட விதைகள் தான் இது. இப்போ இது எவ்வளவு பாதுகாப்பாக இந்த இயற்கையில் படைக்கப்பட்டிருக்கு பாருங்க. இது நம்ம இந்த இது வந்து விதை உரை வந்து இதாகி விதை வந்து ரிலீஸ் ஆகி வெளியில் வந்து நிறையா முளைச்சிருக்கும். இப்போ இந்த விதையை உள்ள உடச்சி காட்டுற பாருங்க அப்படின்னா ரொம்ப மெலிசா ஒரு பேப்பர் மாதிரி இருக்கும். இயற்கை தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காக, அடுத்த தலைமுறையை எப்படிங்க, அடுத்த தலைமுறையை பாதுகாக்கிறதுக்காகவும் அடுத்த தலைமுறையை பரப்புவதற்காகவும் தன்னோட இனத்தை பரப்புவதற்காக என்ன வச்சுக்கணும், பாதுகாப்பாக வச்சிருங்க பாருங்க. தெரியுதா? விதை தெரியுதுங்களா? நான் எடுக்கிறேன் பாருங்க, பாருங்க கையில் பாருங்க, எவ்வளவு பாதுகாப்பாக வச்சிருக்கு பாருங்க. அப்போ இது தானாகவே செதஞ்சி உடஞ்சி இந்த மாதிரி இதாகும்போது, வெயிலில் இது வரும்போது என்ன செய்யுது? அதுக்கப்புறம் இந்த விதையானது ஒரு இடத்த வேற ஒரு இடத்துல போய் முளைக்க தொடங்கி அது என்னவும் பயன்படுறாங்க. கை நீட்டுங்க பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அப்போ ஒரு பாதுகாப்பாக இதோட இந்த எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அதோட இது வெயில்லையோ மழையிலையோ வீணாகாமல் அடுத்த தலைமுறை இந்த பூமியில் முளைச்சி வரணுங்கிறதுக்காக இப்படி மாம்பழத்திலேருந்து எல்லாமே எல்லா விதைகளுமே ஒரு விதை உரையால் மூடப்பட்டு ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும், சரிங்களா? இந்த பாருங்க, இப்போ உடைச்சிட்டோமா, எவ்வளோ பாதுகாப்பாக இருக்கு பாருங்க. என்ன காரணம்னா இயற்கையோட விதி இதுதான், இயற்கையோட கோட்பாடு இதுதான். என்ன சொல்லுது இயற்கையோட கோட்பாடு? என்ன சொல்லுது? ஒவ்வொரு விதைகளையும் அடுத்த தலைமுறையை இனத்தை விருத்தி செய்வதற்காக, சந்ததியை பெருக்குவதற்காக, பாதுகாப்பான ஒரு விஷயமா தப்பி பிழைப்பதற்காக இது வந்து தன்னை வடிவமைச்சிருக்கு. இப்போ இது இவ்வளோ நாள் நமக்கு விதை மாதிரி தெரியும், ஏதோ ஒன்று கீழே விழுந்து கிடக்கு அப்படின்னு தெரியுது. ஆனால் இதுக்கப்புறம் என்ன தெரியுது? நமக்கு இளம் பசுமை நல திட்டத்தில் ஒரு விஷயத்தை நம்ம என்ன செய்கிறோம்? எப்படி இயற்கை நுட்பமாக ஒரு விதையை உருவாக்கியிருக்கு, இந்த இயற்கை எப்படி நுட்பமாக அடுத்த தலைமுறைக்கு ஒரு பண்பை கடத்துது அப்படிங்கிற விஷயத்த நம்ம அந்த இளம் பசுமை ஆர்வலர் திட்டத்தில் நம்ம இன்னைக்கு கற்றுக்கிட்டோம். இதே போல் சுற்றுச்சூழல் சார்ந்த அறிவை நாம் மற்றவங்கள்ட்டையும் சொல்லி இங்கே இருக்கிற இயற்கையும் சுற்றுச்சூழலையும் சூழலியலை சிதைக்காத ஒரு வாழ்வையும் வாழ்வதற்காக தான் இந்த ஒரு சின்ன உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு. சரியா? நன்றி.